ஒன்று, புக்கர் பரிசு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தை வென்றவர் யார்?
ஒன்று, புக்கர் பரிசு
Option A Banu Mushtaq, option B Maria Corina Machado, option C Laszlo Krasznahorkai, option D David Szalay. விடை option D David Szalay. Option D David Szalay. ரெண்டு, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஜி டுவெண்டி மாநாடு எங்கு நடைபெற்றது? Option A Johannesburg, option B Tokyo, option C Canberra, option D Baghdad. விடை option A Johannesburg. Option A Johannesburg. மூணு, இந்தியாவின் எந்த நகரம் யுனெஸ்கோவின் காஸ்ட்ரோனோமியன் படைப்பாற்றல் நகரமாக மாறியது? Option A Lucknow, option B Bhopal, option C Delhi, option D Bengaluru. விடை ஆப்ஷன் ஏ லக்னோ. விடை லக்னோ. நான்கு, இந்திய கடற்படையின் இந்தியாவின் கனமான தகவல் தொடர்பு செயற்கைக்கோள் எது? Option A C M S one, option B C M S two, option C C M S three, option D C M S four. விடை option C C M S three. C M S three. ஐந்து, உலக தொழுநோய் தினம் எப்போது கொண்டாடப்பட்டது? ஆப்ஷன் ஏ ஜனவரி இருபத்தி மூணு, ஆப்ஷன் பி ஜனவரி இருபத்தி நாலு, ஆப்ஷன் சி ஜனவரி இருபத்தி ஐந்து, ஆப்ஷன் டி ஜனவரி இருபத்தி ஆறு. விடை ஆப்ஷன் டி ஜனவரி இருபத்தி ஆறு. விடை ஜனவரி இருபத்தி ஆறு. பெலாரஸ் ஜனாதிபதியாக தேர்ந்தெடுக்கப்பட்டவர் யார்? Option A Michael Martin, option B Francois Bayrou, option C Alexander Lukashenko, option D பதில் இல்லை. விடை ஆப்ஷன் சி அலெக்சாண்டர் லுகாஷென்கோ. விடை லுகாஷென்கோ. ஏழு, உலகின் மிகப்பெரிய தரவு மையம் எந்த மாநிலத்தில் அமைகிறது? Option A Gujarat, option B Odisha, option C Maharashtra, option D Uttar Pradesh. விடை ஆப்ஷன் ஏ குஜராத். விடை குஜராத். எட்டு, ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டின் ஐசிசி ஆண்கள் டெஸ்ட் கிரிக்கெட் விருது யாருக்கு வழங்கப்பட்டது? A Azmatullah Omarzai, B Arshdeep Singh, C Jasprit Bumrah, D Travis Head. விடை ஆப்ஷன் சி ஜஸ்பிரீத் பூம்ரா. விடை ஜஸ்பிரீத் பூம்ரா. ஒன்பது, இஸ்ரோவின் திரவ உந்துவிசை அமைப்புகள் மையத்தின் இயக்குநராக நியமிக்கப்பட்டவர் யார்? A option A மோகன், option B Somnath, option C Narayanan, option D K Sivan. விடை ஆப்ஷன் ஏ மோகன். ஆப்ஷன் ஏ மோகன்.
பத்து, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் இந்திய அரசாங்கத்தால் எத்தனை பேருக்கு பத்ம விருது வழங்கப்படுவதாக அறிவிக்கப்பட்டுள்ளது? ஆப்ஷன் ஏ நூற்றி இருபத்தி ஒன்று, ஆப்ஷன் பி நூற்றி முப்பத்தி ஒன்பது, ஆப்ஷன் சி நூற்றி நாற்பது, ஆப்ஷன் டி நூற்றி ஐம்பத்தி ஐந்து. விடை ஆப்ஷன் பி நூற்றி முப்பத்தொம்போது. பதினொன்று, செய்திகளில் காணப்பட்ட போலவரம் பல்நோக்கு திட்டம் எந்த மாநிலத்தில் உள்ளது? Option A Kerala, option B Karnataka, option C Andhra Pradesh, option D Maharashtra. விடை ஆப்ஷன் சி ஆந்திர பிரதேசம். ஆந்திர பிரதேசம். பன்னிரெண்டு, ராணி துர்காவதி புலிகள் சரணாலயம் எந்த மாநிலத்தில் அமைந்துள்ளது? Option A Andhra Pradesh, option B Madhya Pradesh, option C Gujarat, option D Odisha. விடை option B Madhya Pradesh. Option B Madhya Pradesh. இது போன்ற குவிஸ் வீடியோக்கள் தொடர்ந்து பார்க்க நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.